நண்பன் என்பது யார்? நட்பு என்பது என்ன? friends, மக்கள் திலகத்திற்கு நட்பு வட்டாரம் பெரிது. தென்னகத்தின் மாநிலங்களில் உள்ள தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் எல்லோருமே மக்கள் திலகத்திற்கு நண்பர்களாக தான் இருப்பார்கள். அவர் எதிரி என்று யாரையும் நினைத்தது கிடையாது. ஏனென்றால் தனக்கு நிகரானவன் மட்டுமே எதிரியாக நினைக்கக்கூடியவர். சிவாஜி கணேசனை அவர் என்றும் தன் தம்பியாக தான் பாவித்திருக்கிறார். ஆர்.எம். வீரப்பனுக்கு தெய்வத்தாய் என்று ஒரு படம் நடித்து கொடுத்து பெரும் வெற்றியை பெற்றுத்தந்தது. சிவாஜி கணேசனின் தாயை தன் தாய் போல் நினைக்கக்கூடியவர். அதேபோல் நாடக கலைஞர்களை மிகவும் நன்றாக பார்த்து கொள்வார். எதிரியாக இருந்த கண்ணதாசனையும் அவர் மதிப்பார்.